ஏண்டி, உனக்கு இப்பதான் இருமல் தும்மல் வருமா? உன்னையே கொன்னு.
தம்பி, அவன்கிட்ட போயிடாதப்பா, அவனை கொலை பண்ண கூட வாய்ப்பு இருக்கு. ரொம்ப மோசமா போயிட்டான்.
புரியா, பாத்துக்கிறேன் போய்.
பிடிச்சிருக்கோம், அதான் மாஸ்க் போட்டிருந்தா. நீ வா.
கவலைப்படாதீங்க, நான் வந்துட்டேன்ல.
நீ வந்தது அதை விட பயமா இருக்கே.
என்ன மாமா?
ஆமா, உனக்கு பயந்தானே இங்க வந்தேன். மறுபடியும் எதுக்கு நீ இங்க வந்த?
பாட்டி, மீனா ஆண்டி, வா பாட்டி பேசலாம்.
இவங்க இன்னும் போகலையா?
டேய், நீ இங்கேயே தங்கிட்டியா?
எங்க அம்மா ஸ்கிரீன்ல வந்தாங்க. எங்க அம்மா பார்க்க வேற மாதிரி இருந்தாங்க தெரியுமா?
சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா செதறலு.
அப்புறம் கண்ணாடி போட்டிருந்தாங்க, மூஞ்சில மாஸ்க் போட்டிருந்தாங்க. எங்க அம்மா மாதிரியே இல்ல.
பெருசு, நான் போய் ஒரு டீ அடிச்சு வந்துடுறேன். உட்கார்றா.
அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
ஏமா, அதுக்குன்னு வீடியோ கால் பண்ணும்போது கூட மாஸ்க் போட்டுருப்பாங்க.
ஃப்ராடுக்கார பையன் மாப்ள.
இவன் என்ன பிராடுக்கார பையன்? நானு என்ன கூட சூப்பர் ஃப்ராட்லாம் எங்க ஊர்ல இருக்காங்க.
செஞ்சு வச்சுட்டு தான் வந்தேன். கிரிஷ் அம்மா வெளியே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா.
அப்படியெல்லாம் சொல்லலையே.
எப்பா இங்க வா. ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
நாங்க உங்களை வீட்டுல விட்டு போறோம்.
இல்லப்பா, நாங்க எப்பவும் வர ஆட்டோ வெளியில தான் நிக்குது, நாங்க போய்க்கிறோம். வா.
அம்மா.
ஒரு அதிகாரி ரெண்டு பேசிக்கும் போது ஐயா கொய்யான்னு இருக்க. சத்தம் இல்லாம கேட்கணும்.
வரேன் முத்து, வரேன் மீனா, வாடா.
Bye aunty, bye uncle.
வரேன் முத்து, சீக்கிரம் வாடா.
கிளம்புறேன்னா கிளம்ப வேண்டியதுதானே. கிளம்புறத விட்டுவிட்டு கிளம்புறேன் அவங்க.